Hibiscus Rosa sinensis. வளரியல்பு. பல ஆண்டு புதர்ச்செடியாகும். வேர். ஆணிவேர் தொகுப்பு. தண்டு. நிலத்தின் மேல் காணப்படும் நிமிர்ந்த தண்டினை உடையது, உருளையானது, கட்டைத்தன்மையுடையது மற்றும் கிளைத்தது. இலை. தனி இலை, மாற்றிலை அமைவு இலைக்காம்புடையது. இலையடிச் செதிலுடையது. பற்கள் போன்ற விளிம்புடையது. வழவழப்பானது. கூரிய முனையுடையது மற்றும் பல கிளைகளையுடைய வலைப்பின்னல் நரம்பமைப்புடையது. மலர். இணைந்த மலர்க்காம்புடையது. பூவடிச் செதிலுடையது. பூக்காம்பு செதிலுடையது. இருபால் தன்மையுடையது. பெரியது, பகட்டானது. ஐந்தங்க மலர். ஈரடுக்குடையவை. ஆர சமச்சீருடையது. முழுமையானது மற்றும் சூலக மேல்மலர். வழவழப்பான மியூசிலேஜ் மலரின் அனைத்து பாகங்களிலும் காணப்படும். புறப்புள்ளி வட்டம். 5 முதல் 8 பூக்காம்பு செதில்கள் புள்ளி இதழ்களுக்கு புறத்தே அமைந்து புறப்புள்ளி வட்டத்தை உருவாக்குகின்றன. பூக்காம்பு செதில்கள் தனித்தும் பசுமையாகவும் காணப்படும். புள்ளி வட்டம். புள்ளிகள் 5. பசுமையானது. தொடு இதழமைவில் இணைந்த புள்ளிகள். ஒற்றை புள்ளி மலரின் மேற்புறத்தில் காணப்படும். அல்லிவட்டம். அல்லிகள் 5. பல வண்ணமுடையவை. இணையாத அல்லிகள், ஆனால் அடியில் இணைந்து திருகு இதழமைவில் உள்ளன. மகரந்தத்தாள் வட்டம். மகரந்த தாள்கள் எண்ணற்றவை. ஒரு கற்றை மகரந்த தாள்கள் மகரந்த கம்பிகள் இணைந்து உருவான குழல். சூல் தண்டினை மூடியுள்ளது. மகரந்த தாள் குழல் சிவப்பு நிறமுடையது. மகரந்த பை ஓரறையுடையது. சிறுநீரக வடிவமானது. மஞ்சள் நிறமுடையது. மகரந்த கம்பியுடன் குறுக்காக இணைந்துள்ளது. குறுக்காக வெளிநோக்கி வெடிக்கும்.
சூலக வட்டம். மேல்மட்ட சூட்பை 5 சூலக இலைகளை உடையது. சூலக இலைகள் இணைந்தவை. 5 சூலறைகள் உள்ளன. ஒவ்வொரு சூலறையிலும் பல சூல்கள் அச்சு சூழ்ஒட்டு முறையில் உள்ளன. சூல் தண்டு நீண்டது, மென்மையானது. மகரந்த தாள் குழலின் வழியாக சென்று 5 கிளைகளில் முடிவடைகிறது. சூல்முடி 5, உருண்டையானது மற்றும் வண்ணமுடையது. கனி பெரும்பாலும் சிதைவடைந்தவை.
மலரின் வாய்ப்பாடு.